நிறைய நண்பர்கள் நம்ம பதிவை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா சிறப்பாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கான முழு தகுதியுடைய நபர் யாருன்னா என்னுடைய guruji லிபி தாஸ் அவர்கள். அவர்கள் எங்கே இருக்காங்கன்னா அரோவில் இருக்கிறாங்க. அவங்க ஒரு மெர்வே கார்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூற்றி பத்து ஏக்கர் காடு இருக்குது. அந்த காடுகளில் தேனீக்களை பற்றின ரொம்ப நீண்ட ஆராய்ச்சிகளை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நான் அவங்களோட மாணவன் சொல்கிறது என்னுடைய பெரும்பாக்கியம். அது அவங்களோட இணைஞ்சு நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டே இருக்கும்போது ஒவ்வொன்றும் இன்றைக்கும் கற்றுக்கிட்டே தான் இருக்கிறோம். அவங்கள பற்றி சொல்லணும்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த காடுகளில் நாங்கள் பேசிகிட்டே போகும்போது குருஜி சொல்கிறாங்கன்னும் போது நூறு சதவீதம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு என்னோடய காதுகள் முழுக்க என்னோடய சிந்தனைகள் முழுக்க அவங்கள்ட்டே தான் இருக்கும். நான் நடந்து போயிட்டே இருக்கிறேன். நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு எறும்பு சாரையாக போயிட்டுருக்குது. அவங்க அதை சரியாக கவனிச்சிட்டாங்க. நான் நடந்து போயிட்டே இருக்கும்போது பார்த்து வா செல்வா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏத்தாப்பில் பார்க்குறேன், எனக்கு ஒன்றுமே தெரியல. திரும்பவும் நடந்து போயிட்டே இருக்கிறேன். ஒரு சமயத்தில் திடீர்னு அதிர்ச்சியாக தோளில் தட்டி சொல்கிறாங்க, பார்த்து நட அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. அப்பயும் பார்த்தேன், என் கண்ணுக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் சாரியாக எறும்பு போகுது. அடுத்த காலடி நான் எடுத்து வச்சேன்னா அந்த எறும்பு மேலே தான் வச்சுருப்பேன். அப்படி வச்சிருந்தேன்னா நாலஞ்சு எறும்புகள் இறந்துருக்கும், சில எறும்புகள் அடிபட்டிருக்கும். அப்போது அவங்க சொன்ன விஷயம் அதுதான், எல்லா உயிர்கள் மேலும் நீ அன்பு செலுத்தணும். நீ சாதாரணமாக நடந்து போயிடுவ, ஆனால் நிறைய எறும்புகள் இறந்துருக்கும் இல்லையா? ஒவ்வொரு உயிர்கள் மீதும் நீ அன்பு பாராட்டணும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப ஆழமாக சொல்லி கொடுத்தாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ஆழமாக பு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் தேனீக்களை இன்னும் கொஞ்சம் அன்பாக நான் பார்த்துக்கக்கூடிய சூழல் கிடச்சிது. இன்னமும் நான் கற்றுக்கிட்டு இருக்கிறேன். அவங்களோட குருஜின்னு சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.